வணக்கம் கன்னி ராசி நேயர்களே, வணக்கம். இந்த வாரம் கிரகங்கள் என்ன சொல்கிறது என்பதை பார்ப்போம். எந்த இடத்தில் கிரகங்கள் உள்ளது என்பதை பார்ப்போம். உங்கள் ராசியில் கேது அஸ்த நட்சத்திர அஸ்த நட்சத்திரத்தில் கேது பகவான் சந்திரனோடு சாரம் பெற்று உள்ளார். சந்திரன் உங்கள் ராசியிலிருந்து, அதாவது கேது வந்து உங்கள் ஜென்மத்தில் அமர்ந்திருக்கிறார். மூன்றாம் இடத்தில் சந்திரன், ஆறில் சனி, ஏழாம் இடத்தில் புதன், செவ்வாய், ராகு, எட்டில் சுக்கிரன், குரு, சூரியன். இது தற்போதைய நிலை. அதாவது ஏதாவது மாற்றம் நடந்து நம் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் ஏற்படுமா என்று எதிர்பார்த்து எதிர்பார்த்து வெறுத்து போய் மன விரக்தி அடைந்திருக்கும் கன்னிராசினியர்களுக்கு இனி கிரகங்கள் நன்மை செய்ய வேண்டும். காரணம், ஒருவருக்கு ஒரே நேரத்தில் ஒரே தொடர் தொடர்ச்சியாக துன்பங்களை கொடுத்து வந்து கொடுத்து கொடுத்து கொண்டிருந்தால் கிரக பெயர்ச்சிகள் மாறும் பொழுது நல்ல மாற்றம் ஏற்படும் ஏற்படும். இப்போ குருவோடு சுக்கிரனும் மறைந்திருக்கிறார். மூன்று கிரகங்கள் மறைந்துள்ளது. சூரியன் மறைவது நன்மையே, விரையாதிபதி மறைவது நன்மையே. குரு இரு இரு குருமார்கள், அதாவது சுக்கிரன் என்பது செல்வத்தை கொடுக்கக்கூடிய தெய்வம், அந்த கிரகம் மறைந்து உள்ளது. அதாவது கணவனுக்கு மனைவி என்ற ஸ்தானத்திற்கு உண்டான கிரகமும், மனைவிக்கு கணவன் கணவனுக்கு உண்டான ஸ்தானத்திற்கு உண்டான கிரகமும் சுக்கிரன் தான். செல்வமயமாக ஒரு வீட்டில் சுபிட்சமாக உள்ளார் என்றால் அதற்கு சுக்கிரனோட அருளும் வேண்டும். குரு குரு வெளிச்ச கிரகம், இருளை விளக்கும் கிரகம். குரு பார்த்தால் கோடி நன்மை. குரு எந்த எந்த கிரக தோஷங்கள் இருந்தாலும் குருவோட அருள் இருந்தால், குரு பார்வை இருந்தால் அந்த சாபங்கள், பூர்வ ஜென்ம கர்மாக்கள் விலகும். அந்த அந்த குரு பகவானும் மறைந்திருக்கிறார். பொறுமை அவசியம்.
பொறுமையாக இருந்தால் எதையும் நாம் சாதிக்கலாம். இப்ப இருக்கக்கூடிய கிரகங்கள் சூரியன் பரணி சாரத்தில் அமர்ந்து உள்ளார், சந்திரன் கேட்டை சாரத்தில் அமர்ந்து உள்ளார், செவ்வாய் பூரட்டாதி சாரத்தில் அமர்ந்து உள்ளார், புதன் அதாவது நீச்சம் பெற்று ரேவதி சாரத்தில் அமர்ந்து உள்ளார், குரு கிருத்திகை சூரியன் சாரத்தில் அமர்ந்து உள்ளார், சுக்கிரன் அதாவது செல்வத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரன் பாம்பு பாம்பு கிரகமான அஸ்வினி சாரத்தில் அஸ்வினி நட்சத்திர சாரத்தில் அமர்ந்து உள்ளார், சனி பூரட்டாதி நட்சத்திரத்தில் அமர்ந்து உள்ளார், கேது அஸ்தம் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். இது ஒவ்வொரு கிரகங்களும் யார் சாரத்தில் இருக்கிறார்கள் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒருவர் சுய ஜாதகத்தில் அவர்கள் சுய ஜாதகத்தில் அவருடைய அவர்களுடைய ஜாதக கட்டத்தில் எந்த தசை நடக்கிறது, எந்த வீட்டில் எந்த கிரகம் அமர்ந்து உள்ளது, அந்த கிரகம் அந்த வீட்டிற்குரிய எந்த நட்சத்திரத்தில் சாரத்தில் அமர்ந்து உள்ளது என்பதை என்பதின் அடிப்படையில் தான் அவர்களுக்கு யோகமாக உள்ளதா பாதகமாக உள்ளதா என்பதை கணிக்க முடியும். அப்படி பார்க்கையில் கன்னியா ராசிக்கு ஏறக்குறைய எந்த கிரகங்கள் மாறினாலும், எந்த குரு பெயர்ச்சி எந்த சனி பெயர்ச்சி மாறினாலும் உங்களுக்கு வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படவில்லை என்று நினைத்து கொண்டிருக்கும் கன்னிராசினர்களுக்கு இந்த வார இனி வரக்கூடிய இன்னும் மூன்று நாட்களில் குரு பெயர்ச்சி நடக்க இருக்கிறது. குரு பகவான் கேது மீது பார்வை பதியப்போவதால் உங்கள் ராசி, அதாவது உடல் நலம் பாதிப்பு ஏற்பட்டவர்களுக்கு உடல் நலம் குணமாகும். பண கஷ்டம் பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு பண கஷ்டங்கள் நீங்க வாய்ப்புகள் கிடைக்கும். உடனே வீட்டுக்கு வந்து பணத்தை எடுத்து வந்து கொடுத்துட மாட்டார் குரு பகவான். அதற்குண்டான தொழில் தொழில் வகையில் நீங்கள் செய்யும் வருமான வர வரவுக்கு உண்டான எந்த துறையில் எந்த தொ எந்த தொழில் நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்களோ அல்லது எங்கு வேலை செய்கிறீர்களோ அங்கு கூடுதல் வருமானம் வந்து அந்த கடன் அடையக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். மனைவி கணவன் இருவரும் ரொம்ப கவனமாக நிதானமாக செயல்படுவது இந்த நேரத்தில் புத்திசாலித்தனம். அது கோவப்பட்டு விடாதீர்கள்.
வழக்குகள் ஒரு இப்போ நிறைய பேர்கள் வந்து கேள்வி கேட்குறாங்க. சில பேருக்கு மேக்ஸிமம் நான் வந்து பதில் டைப் பண்ணி அனுப்பிச்சிடுறேன். சில பேர்களுக்கு எனக்கு டைம் இல்லாதவங்களுக்கு வந்து அடுத்த அடுத்து வரக்கூடிய பதிவில் அந்த கேள்விக்குண்டான பதில்கள் கிடைக்கும். இப்போ ஒரு நேயர் கேட்டிருந்தார், எனக்கு வந்து மனைவி என்கிட்ட பேசியிருக்கேன் நான், அந்த மனைவி வந்து பிரிஞ்சு போயிட்டாங்க, அவங்க இப்போ சேருவாங்களான்னா, கண்டிப்பாக இன்னும் ஒரு ஐந்து நாட்களுக்கு பிறகு குரு உங்கள் ராசியின் மீது ரிஷப ராசியில் அமர்ந்து கொண்டு ஐந்தாம் பார்வையாக பூர்வ புண்ணியஸ்தானமான உங்கள் ராசி கன்னியா ராசியின் மீது குருவின் பார்வை விழுவதால் உங்கள் வீடு ஃபுல்லாகவே குருவோட ஆதிக்கத்துக்கு வந்துடும். குரு பார்த்தால் கோடி நன்மை. அப்போது வேலை உங்களுக்கு என்னென்ன, இப்போ மனைவி மூலமாக பிரச்சனையா, பிரிந்த மனைவி ஒன்று சேரக்கூடிய முயற்சிகள் இதற்கு முன்பு செய்தாலும் அது எடுபடாது, அது தடங்களாகவே இருக்கும். ஆனால் இப்பொழுது நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை கொடுக்கும். உங்கள் ராசிக்கு இப்போ வெற்றியை கொடுக்கும். வேலை இல்லாமல் திண்டாடி கொண்டிருப்பவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். சம்பள உயர்வை எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கு சம்பள உயர்வு ஏற்படும். ஏழாம் இடத்தில் இருந்து கொண்டு ராகுவின் பார்வை உங்கள், அதாவது ராசியிலும் பாம்பு கேது, சப்தமஸ்தானமான தொழில் ஸ்தானத்தில், அதாவது அதாவது வருமானம் ஈட்டக்கூடிய பார்ட்னர் அந்த வீட்டுக்குரிய கிரகத்திலும் பாம்பு, மனைவி என்ற கணவன் என்ற ஸ்தானத்திலும் பாம்பு அமர்ந்து உள்ளது. அதற்கு அந்த பாம்பை கட்டுப்படுத்த என்ன செய்ய வேண்டும்? ராசியில் அமர்ந்து கொண்டு கெடுதலை செய்து கொண்டிருக்கும் கேது பகவானுக்கு பிள்ளையாருக்கு அருகம்புல் அர்ச்சனையும், அம்மன் கோயிலில் நாகத்திற்கு பால் ஊற்றுவாங்க, புத்துக்கு பால் ஊற்றுவாங்க. அந்த புத்துக்கு பால் ஊ எதுவுமே வந்து எந்த எந்த வழிபாடும் வந்து வழிபாட்டு முறைகளும் நம்பிக்கையின் அடிப்படையில் தான். கல் என்றால் கல், தெய்வம் என்றால் அந்த தெய்வத்தோட காட்சி சிலையில் தெரியும். அதனால் எந்த ஒரு இதுவும் நீங்கள் முயற்சி வந்து அந்த அதாவது மெய் மறந்து கடவுளை உணர்ந்து வழிபடுவதன் மூலமாக வாழ்க்கையில் மாற்றம் உண்டாகும். எந்த தெய்வமும் என்னை இப்படி வழிபடணும் அப்படி வழிபடணும் யாரும் எதுவும் சொல்லலை. நாமளா ஒவ்வொரு நம்ம முன்னோர்கள் செய்த வழிபாட்டு முறைகளை தொடர்ந்து செய்து கொண்டு வருகிறோம். இப்போ நேரம் வந்து உங்களுக்கு மாறப்போகிறது. எல்லாமே செவ்வாய் வந்து ஏழாம் இடத்து செவ்வாயின் பார்வையும் உங்கள் ராசியின் மீது. செவ்வாய் வந்து உங்களுக்கு அட்டமாதிபதி, புதன் அவர் நீச்சம் பெற்று உள்ளார். ராகு ஏழாம் இடத்தில் ராகு. வெளிநாட்டு அதாவது உங்கள் சுய ஜாதகம் வலு வலுப்பெற்றிருந்தால் ராகுவின் மூலமாக தனவரவு பணவரவு வீடு கட்டும் நேரம் இந்த நேரம். ஒரு சிலர்களுக்கு அந்த நிலையில் இருப்பவர்களுக்கு நீங்கள் வீடு கட்டலாம், நிலம் வாங்கலாம், அல்லது வெளிநாடு செல்ல முயற்சி செய்தால் அந்த முயற்சிகள் இப்பொழுது ஈடேறும். இன்னும் சில மூன்று நாட்களுக்கு பிறகு குருவின் பார்வை பதி உங்கள் ராசியின் மீது பதிவதால் நினைத்ததை சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். எத்தனையோ வீடியோ நாங்கள் பார்த்துருக்கோம், எங்களுக்கு வந்து எதுவுமே நடக்கலை அப்படின்னு நிறைய பேர்கள் வந்து வருத்தப்பட்டிருக்காங்க. கன்னிராசிக்கு ஒவ்வொரு சுழற்சி பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு முறை ஒரு முறை குரு பெயர்ச்சி, அதாவது மா வருடம் வருடம் குரு பெயர்ச்சி நடக்கும். ஆனால் பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை குரு பார்வை அந்த ரிஷபராசியில் வர வேண்டும் என்றால், குரு பகவான் வர வேண்டும் என்றால் இன்னும் பன்னிரெண்டு ஆண்டுகள் காத்திருக்க வேண்டும். அங்கிருந்து உங்க உங்கள் ராசிக்கு முதல் பார்வையாக சுப பார்வை இது. இப்போ குரு வந்து சனியோட பார்வை குரு மேல பட்டு இருக்கு. மூணாம் மூன்றாம் பார்வையாக குரு பகவான் மீது சனி பட்டிருக்கிறதுனால அந்த ச சனியோட பார்வை பட் படுவதால் குருவின் நன்மைகள் பலருக்கு நன்மை அடையவில்லை, சேரவில்லை. ஆனால் குரு நகர்ந்த பிறகு அவர் சுக்கிரனோடு சேருகிறார். சுக்கிரன் ஒரு ஒளிமயமான செல்வத்துக்குண்டான கிரகம், வெளிச்ச கிரகம், சுபிட்ச கிரகம். அந்த இடத்தில் குரு பகவான் அவரும் வந்து தங்கத்துக்கு பொன்னவன், தங்கம் போல ஜொலிக்கக்கூடிய குரு பகவானும் வருகிறார். ஆகையால் நிறைய நல்ல மாற்றங்கள் வரப்போகிறது. கணவன் மனைவி மனைவி உறவில் தயவு செஞ்சு நீங்க யாரையும் வெளியாட்களை சேர்க்காதீங்க. உங்களுடைய உங்களுடைய நேரடியாக நீங்க அவங்க கிட்ட போய் பேசி சமாதானம் பேசி, யார் எப்பேற்பட்ட சொல்லுவாங்களே, ஒரு எப்பேற்பட்ட ரவுடியா இருந்தாலும் ஒரு கால் கட்டு போட்டான்னா, கால் கட்டுன்னா திருமணம், அந்த காலத்துல கால் கட்டுன்னு சொல்லுவாங்க. கால் கட்டு போட்டால் அவன் திருந்திடுவான்வாங்க. அப்படிப்பட்டவங்க திருந்துடும் போது இப்போ நேரங்கள் நன்றாக உள்ளது. நிறைய நல்ல மாற்றங்கள், உங்கள் குண மாற்றங்கள் மாறும். கிரக மாற்றங்கள் இருக்கும் பொழுது மனம் மாறாது. பிடிவாதமாக நான் போக மாட்டேன், நான் கணவனிடம் சேர மாட்டேன், நான் மனைவியை வீட்டுக்குள் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று கிரகங்கள் மாறும் பொழுது மா இப்ப நல்ல இடத்துல மாறதுனால உங்களுடைய எண்ணங்களும் செயல்பாட்டும் நல்லவையாகவே அடங்கும். இன்னொன்று வந்து கவனமாக இருங்கள். கன்னிராசினிகள் நிறைய பேர் பதிவு போட்டிருக்கீங்க. நான் வந்து க கடன், அதாவது என்கிட்ட கடன் வாங்கிட்டு கொடுக்கல. நிறைய பேர் தூங்க மாட்டாங்க. அடுத்தவங்களுக்கு அடுத்தவங்ககிட்ட எப்படி கடன் வாங்கலாம் ரூம் போட்டு சிந்திப்பாங்க இல்லையா? ஏமாத்துற நேரம் வரும் பொழுது, ஏமாறுகிற நேரம் வரும்போது கன்னிராசி நேயர்கள் இல்லை, எல்லா ராசிக்காரர்களுக்கும் எப்படியாவது ஒரு ரூபத்தில் ஏமாத்தி பணத்தை வாங்கிடுவாங்க. அதாவது தூங்காம கண்ணு விழிச்சு எப்படி உங்கள்கிட்ட திட்டம் போட்டு வாங்கலாம், ஏமாத்திடுவாங்க. அதே போல பணம் நீங்க வந்து பணம் நீங்கள் திருப்பி கொடுக்கணும் அப்படின்னாலும் உங்களுக்கு தூக்கம் வராது. ஏன்னா உங்கள் நாணயத்திற்காகவே நீங்கள் வாழக்கூடியவர்கள். நாணயத்தை காப்பாற்ற போராடி வெறுத்து போயிருப்பீங்க. இப்போ சிறகை விரித்து பறந்து செல்ல, நாணயத்தை காப்பாற்ற, உங்கள் வாழ்க்கையை நீங்கள் விரும்பியபடி அமைத்துக் கொள்ள கிரகங்கள் ஏதுவாக இருக்கிறது. அந்த அந்த கிரகங்கள் அனைத்தும் உங்களுக்கு உதவி செய்ய வேண்டும். நீங்கள் நலம் பெற வேண்டும். உங்கள் வீட்டில் பிள்ளைகள் மூலம் ஏற்பட்ட மனக்கசப்புகள் நீங்க வேண்டும். மருமகனும் மருமகளும் ஒன்றாக சந்தோஷமாக வாழ வேண்டும். மகனும் மருமகளும் சந்தோஷமாக வாழ வேண்டும். பிரிந்த மகன் பிரிந்த மகள் வீடு திரும்பி பேச வேண்டும். தாய் தந்தையரிடம் கோவித்துக் கொண்டிருக்கும் உறவுகளும் ஒன்றாக வந்து சேர வேண்டும். குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று நானும் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன் குரு பகவானை. குரு பயிற்சி வருது. குரு பயிற்சிக்கு வீட்டில் சின்ன ஒரு மஞ்சள், அதாவது சந்தனம் வாங்கிங்க. ஒரு இருபது ரூபாய்க்கு சந்தனம் வாங்கி தண்ணி போட்டு பிசைஞ்சு ஒரு வாழை இலையில கொஞ்சோண்டு அரிசி வச்சு மூணு வெத்தலை, குருவோட எண்ணு மூணு வெத்தலை, மூணு வெத்தலையை வச்சு நடுப்புற குரு பகவானை உருண்டையாக பால் மாதிரி பிடிச்சி வச்சுக்கிட்டு மூணு பட்டை போட்டு ஒரு சின்ன செம்பு சூளம் வச்சுட்டு இந்த குரு தட்சிணாமூர்த்தி ஃபோட்டோ வச்சுட்டு மூணே மூணு நெய், தேனு, பால் இதை வாங்கி ஓம் குரு பகவானே சரணம், ஓம் குரு தட்சிணாமூர்த்தி பகவானே சரணம். எங்கள் வீட்டில் அதாவது வயதில் மூத்தவர்கள் உடல் ஆரோக்கியம் பிரச்சனைகள் இருந்தால் தீர வேண்டும். வருமானம் இல்லை, கடன் இருக்கிறது, கடன் நீங்க வேண்டும். கணவன் மனைவி பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர வேண்டும். பிரிந்த உறவுகள் ஒன்று சேர வேண்டும். என் பிள்ளைகளுக்கு உடல்நலம் சரியில்லை, அந்த பிள்ளைகளுக்கு உடல்நலம் சரியாக வேண்டும். திருமண வயதில் உள்ளவர்களுக்கு வெகு நாட்களாக வெகு வருடங்களாக திருமணமாகவில்லை, திருமணமாக வேண்டும். மறுமணத்திற்காக காத்து கொண்டிருப்பவருக்கு மறுமணமாக வேண்டும். ரொம்ப உறவுகளால் பிரச்சனை, உறவுகளால் மன நிம்மதி கெட்டு போயிருக்கு அப்படின்றவங்களுக்கு அந்த உறவுகள் எல்லாம் மனம் மாறி எங்களை சுற்றி சதி நடக்குது, எங்களை சுற்றி சூழ்ச்சி செய்கிறாங்க, எங்களுக்கு வந்து சூனியம் வச்சுட்டாங்க, அப்படி இருக்கவங்களுக்கெல்லாம் அந்த சூனியம் வெளியே போயிடணும் அப்படின்னு நீங்கள் குரு பகவான், குரு பார்த்தால் கோடி நன்மை. அந்த குரு பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு ரிஷப ராசியில் வருகிறார். அது முதல் பார்வையாக உங்கள் ராசியின் மீது விழ விழப்போகிறது. உங்கள் வீட்டில் வசந்தம் உண்டாக வேண்டும். உங்கள் பிள்ளைகள் நன்றாக படிக்க வேண்டும். மாணவ மாணவிகளுக்கு இந்த குரு பெயர்ச்சி ஒரு பொற்காலமாக அமையும். இன்னும் ஒரு இரு இரு வாரங்கள் பிறகு புதனும் மாறிடுவார். எல்லா கிரகங்களும் அப்படியே ஒரு ரெண்டு மாசத்துல பார்த்தீங்கன்னா நல்ல ஒன்பதாம் இடத்தில் பாக்கியஸ்தானத்தில் ஐந்து ஆறு கிரகங்கள் வரப்போகிறது. நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகிறது. முயற்சியை செய்யுங்கள். தொடர்ந்து உங்கள் தன்னம்பிக்கையே உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். நீங்க தான் உங்களை நம்பணும். உங்களை நீங்க சாதாரணமாக நினைச்சிடாதீங்க.
ஏன்னா எல்லாத்தையும் நம்ம தான் சரி செய்யணும். குரு பகவான் நேரடியாக வந்து சரி செய்ய மாட்டார், நாம தான் செய்யணும். நம்மளுடைய முயற்சி, உழைப்பு, அது நம்மக்கிட்ட திறமை இருக்கு, நம்மளால இது மாற்றி அமைக்க முடியும். மாற்றம் வரும் என்று எதிர்பார்ப்பவர்களுக்கு அந்த முயற்சிகளை தொடர்ந்து செய்து வாருங்கள். வாழ்க்கையில் நல்ல சுப மாற்றங்கள் வரும். உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். கன்னிராசி நேயர்கள் வீட்டில் எல்லா சந்தோஷமும் எல்லா எல்லா மகிழ்ச்சியும் நீங்கள் நினைத்த காரியங்கள் நட நிறைவேற முருகப்பெருமானை வழிபடுங்கள். குரு தட்சிணாமூர்த்தி பகவானை வழிபடுங்கள். சனி பகவான் ஆறாம் இடத்தில் அமர்ந்து உள்ளார். சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மே ஸ்ரீ குருவே நமக. இன்னொன்று நான் ஒரு ஸ்லோகம் ஒன்று, அது கொஞ்சம் லென்த்தியாக இருக்கும், சொல்லிடுறேன். அந்த ஸ்லோகம் யார் ஒரு நாளைக்கு டெய்லி ஒரு முறை சொல்கிறீங்களோ அவங்க வாழ்க்கையில் அந்த ஸ்லோகத்தில் எல்லாமே வரும். கடன் நீங்கும், மனைவி பிரச்சனை நீங்கும், பிள்ளைங்கள் பிள்ளைகளோட பிரச்சனை நீங்கும், வேலை கிடைக்கும், செல்வம் கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். அதை நான் சொல்லிடுறேன். ஒரு செகண்டு நான் பொறுமையாகவே சொல்கிறேன், நீங்கள் அதை வந்து தெரிஞ்சுக்கலாம். ஓம் மகா குரு பிரம்மஸ்ய ஓம் சொர்ண தேவாய ஓம் தன புத்திர காரகாய ஓம் பவித்ர பிரம்மச்சாரிய ஓம் மகேந்திராதிபதேயே ஓம் சர்வ யோகாதிபதேசிய ஓம் மகா தட்சிணாமூர்த்தி வேல குருபகவே நின் கமல பொற் பொற்பாதம் சரணம். கஜவாகன தேவோ தவ சுரூப பிரகதீஸ்வர வேல குருபகவே அனந்தா அனந்தானா சாப்பாடு கொடு, அனந்தா நல் குணந்தா தனந்தா தனந்தானா செல்வம் தா, அனந்தா தனந்தா குணந்தா அல்குறையா தனந்தா சக்திதா உடம்பு ஆரோக்கியத்தை கொடு சக்திதா, அனந்தா தனந்தா பூதா அனந்தா தனந்தா அல்குறையா சக்திதா க கஜவாகன தேவோ எம் பாரிய புத்திர புத்திரிகளின் பூர்வ ஜென்ம பாப சாபங்கள் விலகி சகல ஐஸ்வரங்கள் சகல ஐஸ்வரங்கள் பொங்க நின் பொற்பாதம் சரணம் சரணம். ஓ மகா தட்சிணாமூர்த்தி வேல குருபகவே நின் கமல பொற்பாதம் சரணம் சரணம். மறுபடியும் சொல்றேன், நடுப்புற பேசணுன்னு அந்த வரிகள் மாறிட்டு இருக்கும். ஓம் மகா குரு பிரம்மஸ்ய ஓம் சொன்ன தேவாய ஓம் தன புத்திரகாரகாய ஓம் பவித்ர பிரம்மச்சாரிய ஓம் மகேந்திராதிபதேயே ஓம் சர்வ யோகாதிபதேசிய ஓம் மகா தட்சிணாமூர்த்தி வேல குருபகவே நின் கமல பொற்பாதம் சரணம். கஜவாகன தேவோ தவ சுரூப பிரகதீஸ்வர வேல குருபகவே அனந்தா நல்குணந்தா அல்குரையா தனந்தா சக்திதா சாந்திதா வெற்றிதா எம் பாரிய புத்திர புத்திரிகளின் பூர்வ ஜென்ம பாப சாபங்கள் விலகி சகல கிரகதோஷங்கள் நீங்கி கடன் வழக்கு வியாதிகள் நீங்கி சகல சௌபாக்கிய ஐஸ்வர்யங்கள் தந்தருள்வாய். ஓம் மகா தட்சிணாமூர்த்தி வேல குருபகவே அனுச்சனமும் என் கமல பொற்பாதம் சரணம் சரணம் குருவே சரணம். இதுல பாருங்க, கடன் விலகத்துக்கு வரும், பிள்ளைங்களோட வாழ்க்கை வரும், படிப்பு வரும், எல்லாமே வரும், திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும், எல்லாமே வரும். இந்த ஸ்லோகம் சொல்லி உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் உண்டாகட்டும். உலகத்தில் உள்ள அனைத்து கன்னிராசி அனைத்து மதத்தவர்களுக்கும் எல்லா தெய்வத்தோட அருட்கடாட்சமும் உங்களுக்கு கிடைச்சி உங்க வாழ்க்கையில உங்க வாழ்க்கை பொற்காலமாக மாற இறைவன் அருள் புரியட்டும். நன்றி, வணக்கம்.